வணக்கம். இப்போ காய்கறி கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இங்கிலீஷ் காய்கறிகள் பயன்படுத்தினா நல்லாயிருக்கும். இப்போ நான் பயன்படுத்தியிருக்க பொருட்கள் சொல்கிறேன். பீட்ரூட் 1, உருளைக்கிழங்கு 1, கேரட் 1, முட்டைக்கோஸ் 2 கைப்பிடி அளவு, தேங்காய் பாதி தேங்காய், அதாவது ஒரு மூடி தேங்காய், சுவைக்கு இந்துப்பு 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், அல்லது துருவிய இஞ்சியையும் ஒரு 2 இன்ச் அளவுள்ள இஞ்சி பயன்படுத்தலாம். சீரகத்தூள் 1 டீஸ்பூன், ஆம்சூர் பொடி 1 டீஸ்பூன் மற்றும் கொத்தமல்லி, வெங்காயத்தாள், குடைமிளகாய் இருந்தால் பொடியாக நறுக்கி பயன்படுத்தலாம். புதினா மற்றும் கருவேப்பிலை இலைகள் பொடியாக நறுக்கியது அல்லது நிழலில் உலர வைத்து பொடி செய்ததையும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து நம்ம உருண்டையாக பிடிச்சிட்டோன்னா நமக்கு காய்கறி உருண்டை அல்லது கட்லெட் தயார். இது கொஞ்சம் ரொம்ப ஈரப்பதமாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பொடித்த அவல் இல்லாட்டி பொடித்த பொட்டுக்கடலையும் கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். டொமேட்டோ சாஸ் இல்லாட்டி தேங்காய் சட்னி சைட் டிஷ்ஷாக பயன்படுத்தலாம்.